Athavan தொலைக்காட்சி நேயர்களுக்கு வணக்கம். மற்றும் ஒரு சுகவாழ்வு நிகழ்ச்சியினூடாக இணைந்து கொண்டுள்ளோம். இன்றைய தினம் எம் நிகழ்ச்சியில் homeopathy மருத்துவ முறை என்றால் என்ன, இது எவ்வாறு தொழிற்படுகின்றது, இதில் ஏற்படக்கூடிய சாதக பாதக விளைவுகள் என்ன என்பதை பற்றி பார்க்க உள்ளோம். எனவே homeopathy பற்றிய சிறந்த தகவல்களை எம்மோடு பகிர்ந்து கொள்ள இணைந்து கொண்டுள்ளார் homeopathy மருத்துவர் doctor M A M Muneer அவர்கள். வணக்கம்.
வணக்கம்.
வணக்கம். இப்போ ரீசன்ட் டைம்ல எல்லாருமே மருத்துவம் அப்படின்னு சொன்னாலே homeopathy அதை தான் சொல்றாங்க. அதுக்கு என்ன ரீசன்? homeopathy அப்படின்னா என்ன? இது மற்ற மருத்துவங்கள்ல இருந்து எப்படி வேறுபடுது?
ஓகே, homeopathy ன்னா homeopathy மருத்துவம்ன்றது ஒரு பக்க விளைவுகள் எதுவும் இல்லாமல் மற்ற நாடுகளில் மிச்சம் வேகமாக இன்றைக்கி வளர்ந்துட்டு வர ஒரு சிஸ்டமாக இருக்குது. பட் அன்ஃபார்ச்சுனேட்லி ஸ்ரீலங்காவை பொறுத்த வரைக்கும் ஸ்ரீலங்காவில் homeopathy க்கு சரியான சப்போர்ட் கிடைக்கல. இப்போ ஆனால் இந்தியா, பாகிஸ்தான் இந்த இந்த கண்ட்ரிஸோட homeopathy யை இலங்கையில் ஒப்பிடும்போது இந்தியாவில் வாரத்துக்கு முதலேயே homeopathy இலங்கைக்கு வந்துடுச்சு. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி எட்டுன்னு நினைக்கிறேன், எட்டுலேருந்து இங்கே homeopathy அவைலபிளாக இருக்குது. பட் அன்ஃபார்ச்சுனேட்லி கவர்மெண்ட்டோட சப்போர்ட்டும் மக்களுக்கு அதுக்குரிய சரியான அந்த அந்த தெளிவு சரியாக போய் கிடைக்கல. அதால் அந்த homeopathy இன்னும் அந்த பேசிக் ஒரு தரத்தில் தான் இருந்துகிட்டு இருக்குது. homeopathy யை பொறுத்த வரைக்கும் homeopathy ன்றது ஒரு ஜெர்மன் மெடிக்கல் சிஸ்டம், ஜெர்மன் நாட்டுடைய மருத்துவ சிஸ்டம் இது. இந்த சிஸ்டம் இன்றைக்கு கிட்டத்தட்ட இருநூற்றி நாற்பது வருடங்களுக்கு முன்னாடி ஜெர்மனில் இருக்கிற டாக்டர் சாமுவேல் ஹனிமன் என்ற ஒரு டாக்டர், அவர் தான் இதை கண்டுபிடிச்சார். அவர் ஒரு எம்டி மெடிக் மெடிசின் டாக்டர், அதாவது மேற்கத்திய மருத்துவ முறையில் ஒரு எம்டி முடித்த ஒரு டாக்டர் அவர். ஸோ அங்கே அவரை மேற்கத்திய மருத்துவ முறையை ப்ராக்டிஸ் பண்ணி கொண்டிருக்கும் போது அவருக்கு அந்த மேற்கத்திய மருத்துவ முறையில் சரியான சாட்டிஸ்ஃபேக்ஷன் கிடைக்கல. அப்போ தான் அப்போ அவர் என்ன செய்கிறாருன்னா இது சம்மந்தமாக மேலதிகமாக ஸ்டடி பண்ணுறாரு. அப்போ இந்த ஸ்டடி பண்ணிகிட்டு இருக்கும்போது அவருக்கு ஒரு ஹேர்பல் சம்மந்தமான ஒரு டீட்டெயில் கொஞ்சம் கிடைக்கிது. அதாவது மலேரியா காய்ச்சலை குணப்படுத்துகிற குயினைடுன்ற ஒரு ஒரு பாக், அது வந்து ஒரு பட்டை, ஒரு பாவர பட்டை. அந்த பட்டை வந்து இந்த மலேரியாவை குணப்படுத்துகிறதாக வெஸ்ட் வெஸ்டர்னில் நம்புகிறாங்க. அதில் இந்த டேப்லெட் ப்ரிப்பேர் பண்ணி தான் கொடுக்குறாங்க. அவர் என்ன பண்ணார்னா அந்த பட்டையை அவர் அப்போ இது இது இந்த நோயை குணப்படுத்துது எப்படி குணப்படுத்துதுன்றதை அவர் அறியணுன்றதுக்காக அவர் அந்த பட்டையை சாப்பிட்டார். அவர் சாப்பிட்டு கொஞ்சம் நேரத்தில் அவருக்கு அந்த மலேரியா காய்ச்சல் எப்படி ஏற்படுமோ அதே மாதிரி அந்த அறிகுறிகள் அவர் உடம்புல ஏற்பட தொடங்கிடுச்சு. அப்போ அவர் பார்க்குறாரு, அப்போ இது இதை சாப்பிட்டா இது இதிலிருந்து அவருக்கு அந்த அந்த வருத்தத்துக்குரிய அறிகுறிகள்லாம் வருது. அப்போ இவர் என்ன பண்ணுறாருன்னா இது அவரோட ஃப்ரெண்ட்ஸ், அவரோட ரிலேஷன்ஸ், இவங்க எல்லாருக்கும் இதை கொடுத்து பார்க்குறாரு. அப்போ கொடுத்து கொஞ்சம் நேரம் சாப்பிட்டாருன்னா என்ன நடக்குது, இந்த மலேரியா காய்ச்சல் வருது. அதுக்கப்புறம் கொஞ்சம் நேரத்துக்கு பின்னாடி அது அப்படியே தானாக அமர்ந்துடுது. ஸோ இதை இப்போ இவங்க என்ன இவர் இதை இதை இன்னும் கொஞ்சம் ஆராய்ச்சி பண்ணுறதுக்கு அப்புறம் தான் அவருக்கு தெரியுது, இந்த பட்டையில் இருக்கிற அந்த கசப்புத்தன்மை இந்த நோயை உருவாக்குது. அதே டைமில் அதை ஒரு குறைஞ்ச அளவில் சாப்பிடும்போது அந்த நோயை குணப்படுத்தக்கூடிய ஒரு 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 தன்மையும் அதில் காணப்படுது. ஸோ அப்போ இது சம்மந்தமாக இன்னும் ரிசர்ச் பண்ணுறார், நிறைய ரிசர்ச் பண்ணி இந்த ரிசர்ச்சில் இருந்து அவர் கண்டுபிடிக்கிறது தான் இந்த ஹோமியோபதின்ற மருத்துவ சிஸ்டம். அதில் பேசிக் என்னென்னா, எது நோயை உருவாக்குமோ அது சரியான அளவில் கொடுக்கப்படும் போது அது நோயை குணப்படுத்தும். அதில் அதில் எக்ஸாம்பிளுக்கு உங்களுக்கு மிச்சம் சிம்பிளாக விளங்கப்படுத்தணும்னா, வெங்காயம் இருக்கு இல்லையா, அல்லியம் சீப்பா. இந்த வெங்காயத்தை நீங்கள் உங்கள் கண் முன்னாடி வச்சு உரிச்சிங்கன்னா என்ன நடக்கும்?
தண்ணி ஒரு கண்ணுல இருந்து
கண்ணில் இருந்து கண்ணீர் வரும், தும்மல் போயிட்டுருக்கு, மூக்கால் அந்த நீர் வர தொடங்கிடும். ஸோ இதெல்லாம் எந்த நோயில் காணப்படுதுன்னு தெரியுமா உங்களுக்கு? இந்த அறிகுறியெல்லாம் எந்த நோயில் காணப்படும்? தடுமன். தடுமல் வந்துடுச்சுன்னா இதெல்லாம் வந்துடும். ஸோ இந்த தடுமல் உள்ள நோயாளிக்கு இந்த அல்லியம் சீப்பான்ற இந்த மருந்தை, இந்த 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 வெங்காயத்தை சரியான அளவில் அவங்க கொடுத்தாங்கன்னா அந்த தடுமல் போயிடுது. ஸோ இதே மாதிரி தான் எல்லாமே உலகத்தில் எது நோயை ஏற்படுத்துமோ அது நோயை சரியான அளவில் கொடுக்கப்படும் போது அதை குணப்படுத்தக்கூடிய ஆற்றல் அதுக்கு இறைவன் கொடுத்துருக்கான். ஸோ இதுதான் ஹோமியோபதியோட பேசிக். ஸோ இந்த பேசிக்கில் இருந்து தான் இந்த homeopathy உருவாச்சு.
அதே போல homeopathy மருந்துகளை வந்து நம்ம எவ்வாறான நோய்களை வந்து குணப்படுத்துறதுக்கு பயன்படுத்தலாம்?
ஆமாம், homeopathy மருத்துவத்தை பொறுத்த வரைக்கும் முதல்ல இந்த homeopathy மருத்துவம் உலகத்தில் உள்ள என்னை பொறுத்த வரைக்கும் என்கிட்ட கேட்டிங்கன்னா, உலகத்தில் உள்ள மரணத்தை தவிர மற்ற எல்லா நோயையும் பூரணமாக குணப்படுத்தவோ அல்லது பூரணமான கட்டுப்பாட்டுக்குள்ளே வச்சுக்கிறதுக்கோ homeopathy ரொம்ப உதவியாக இருக்குது. இதில் ஆக முக்கியமாக பார்க்க வேண்டியது என்னென்னா, ஹோமியோபதியில் நோ சைடு எஃபெக்ட்ஸ். எவ்வளவு காலத்துக்கு மருந்து எடுத்துகிட்டு போயிடலாம், இப்போ எந்த பிரச்சனையும் இல்லாமல் homeopathy அந்த நோயை பூரணமாக குணமாக்கிடும். ஸோ இதுதான் ஹோமியோபதியோட ஸ்பெஷல். வருத்தத்தை பொறுத்த வரைக்கும் எல்லா எந்த வருத்தமாக இருந்தாலும் எந்த நோயாக இருந்தாலும் எல்லா வருத்தத்துக்கும் homeopathy பாவிக்கக்கூடியதாக இருக்குது. இப்போ இன்னை இன்றைக்கி இப்போ இலங்கையை பொறுத்த வரைக்கும் இலங்கையில் மிச்சம் வேகமாக பரவிட்டு வர்ற நோய்கள்னு சொல்ல சொன்னீங்கன்னா என்சிடி, அதாவது நான் கம்யூனிகபிள் டிசீஸ்ன்னு சொல்லுவோம். அதாவது பரவல் மூலம் வராத கம்யூனிகபிள் டிசீஸ் இல்லாமல் பரவாத டிசீஸ், அதாவது கண்ட்ரோல், அதை அதை தமிழில் எப்படி சொல்கிறதுன்னு புரியலை. ஓகே, இது என்சிடின்னு சொல்லுவாங்க. ஸோ இந்த என்சிடிங்கிறதுல இன்றைக்கி ஆக மிக பிரதானமான ஒரு நோயாக காணப்படுறது டயபெட்டிக், நீரிழிவு வியாதி. இந்த நீரிழிவு வியாதியை பொறுத்த வரைக்கும் இன்றைக்கி எந்த மருத்துவ முறைகளாலையும் பூரணமாகவோ இல்லை ஒரு நல்ல சிறந்த கட்டுப்பாடு இருக்கிறதையோ வச்சிருக்க முடியாது. சில ப ஆங்கில மருத்துவ மருத்துவ மருந்துகளை லைஃப் டைம் பூராவே யூஸ் பண்ணணும். அதை யூஸ் பண்ணுறதுனால நிறைய பக்க விளைவுகள் இருக்குது. ஸோ இந்த பக்க விளைவுகள் எதுவும் இல்லாமல் homeopathy மூலமாக எங்களுக்கு இதை தொடர்ச்சியாக பாவிச்சுட்டு போகிறதன் மூலமாக இலகுவாக இந்த நீரிழிவு வியாதியை இப்போ ஃபுல்லாக டோட்டலாக ஹண்ட்ரட் பர்சன்ட் கண்ட்ரோலுக்குள்ளே கொண்டு வந்துடலாம். இதுக்கு மிக முக்கியமான ரெண்டு விஷயம் தான். ஒன்று டயட், அடுத்தது சரியான மருந்து. அதாவது தொடர்ச்சியான மருந்து பாவனை. நம்ம ஆட்கள் நிறைய பேர் பிரச்சனை என்னென்னா, எங்கே இருந்தாலும் மருந்துகளை கொஞ்ச நாள் யூஸ் பண்ணுவாங்க, அப்புறம் அந்த மருந்து அப்படியே நிப்பாட்டிடுவாங்க. ஏன்னா கொஞ்சம் கண்ட்ரோலுக்கு வந்ததுக்கப்புறம் நிப்பாட்டிடுவாங்க. அது இல்லாமல் ஹோ இந்த நீரிழிவு வியாதியை பொறுத்த வரைக்கும் தொடர்ச்சியான மருந்து பாவனை, மற்றது சரியான டயட்டையும் வச்சுட்டு போயிடுவாங்கன்னா ஹண்ட்ரட் பர்சன்ட் homeopathy மூலமாக எங்களுக்கு இந்த நீர நீரிழிவு வியாதியை கண்ட்ரோல் பண்ணக்கூடியதாக இருக்கும். அதில் இன்னொன்று நம்ம பார்க்கணும், இந்த நீரிழிவு வியாதியை பொறுத்த வரைக்கும் இப்போ வெஸ்டர்ன் மெடிசன் மெடிசனாக இருக்கட்டும், இல்லை மற்ற மருத்துவ முறைகளாக இருக்கட்டும், இந்த மருத்துவ முறைகளில் ஒரு நீரிழிவுக்கு என்ன சொல்லி போன ஒரு ஆளுக்கிட்ட ஃபஸ்ட்டுக்கு ஒரு டேப்லெட் கொடுப்பாங்க, அதுக்கப்புறம் கொஞ்சம் நாளைக்கு அப்புறம் ரெண்டு மூணு நாலு அஞ்சுன்னு இப்படி கூட்டிகிட்டு தான் போயிருக்கும் அது. ஆனால் homeopathy யை பொறுத்த வரைக்கும் homeopathy யில் முதல்ல நாங்கள் ஒரு நாலு அஞ்சு டேப்லெட் கொடுத்துருந்தாலும் காலப்போக்கில் கொஞ்ச நாள் போனதுக்கப்புறம் அவருக்கு ஃபுல் கண்ட்ரோலுக்கு வந்துருந்துச்சு, நாங்கள் எங்களுக்கு புரிஞ்சிருச்சுன்னா டேப்லெட்ஸோட அளவை குறைச்சிடுவோம். குறைச்சி குறைச்சி ஒரு டேப்லெட்டோ ரெண்டு டேப்லெட்டையோ கண்டினியூஸாக கொண்டு போகிற ஒரு வழியை வச்சுருக்கிறாங்க இந்த homeopathy மூலமாக. ஸோ இது மாதிரி நிறைய வியாதிகள், நீரிழிவு, பிளட் ப்ரெஷர், அடுத்தது கேஸ்ட்ரைட்டிஸ். இன்றைக்கி மக்கள் ரொம்ப பாதிக்கப்பட்டு இருக்கிற ஒரு வியாதியாக இருக்குது இந்த கேஸ்ட்ரைட்டிஸ். கேஸ்ட்ரைட்டிஸுக்கு மிக முக்கியமான காரணம் சரியான சாப்பாடு, சரியான உணவு நாங்கள் கொடு எடுக்காமல் இருக்கிறது. அடுத்தது இதை கண்ட்ரோல் பண்ணுறதுக்கோ இல்லை இதை பூரணமாக குணமாக்குறதுக்கோ எந்த மருத்துவ முறையாலேயும் முடியாமல் இருக்குது. ஆனால் homeopathy யை பொ பொறுத்த வரைக்கும் என்ன என்னால் அடித்து சொல்ல முடியும், homeopathy மூலமாக ஒரு தொடர்ச்சியான ஒரு ஆறு மாதம் நாம் இதை தொடர்ச்சியாக பாவிச்சோம்னா கேஸ்ட்ரைட்டிஸ் பூரணமாக சுகமாயிடும். ஸோ இது மாதிரி நிறைய வியாதிகள், எந்த வியாதியாக இருந்தாலும் இந்த வியாதிக்கு தொடர்ச்சியான மருந்து மூலமாக அதை பூரணமாக கண்ட்ரோல் பண்ணலாம்.
அதே போல மற்ற மருத்துவ முறைகள்ல இருந்து homeopathy மருத்துவ முறை வந்து எவ்வாறு வேறுபடுது?
ஆமாம், homeopathy மருத்துவ முறை டோட்டலாகவே ஒரு டிஃப்ரெண்ட் மெடிக்கல் சிஸ்டம். அதை உங்களுக்கு ஈஸியான ஒரு எக்ஸாம்பிளை நான் உங்களுக்கு விளங்கப்படுத்தணும்னா, காய்ச்சல். காய்ச்சலை பொறுத்த வரைக்கும் இல்லை வெஸ்டர்ன் மெடிக்கல் சிஸ்டமாக இருக்கட்டும், இல்லை ஆயுர்வேதிக் மெடிக்கல் சிஸ்டமாக இருக்கட்டும், இல்லை எந்த மெடிக்கல் சிஸ்டமாக இருந்தாலும் மேக்ஸிமம் காய்ச்சல்ன வியாதிக்கு எத்தனை வகையான மருந்து இருக்குன்னு நினைக்கிறீங்க?
ஒரு அஞ்சு ஆறு சரி கொடுப்பாங்க.
ஒரு பத்து பதினஞ்சு மெடிசன்ஸுக்குள்ளே இருக்கும்.
ஓ.
homeopathy யை பொறுத்த வரைக்கும் காய்ச்சலுக்குன்னு சொல்லியே இருநூற்றி எண்பது மெடிசன்ஸுக்கு மேலே இருக்குது. காய்ச்சலுக்குன்னு சொல்லியே இருநூற்றி எண்பது மெடிசன்ஸுக்கு மேலே இருக்குது. ரீசன் என்னென்னா, homeopathy வந்து டோட்டாலிட்டி ஆஃப் சிம்டம்ஸ்ன்னு சொல்லுவாங்க. அதாவது உங்களோட நோய் அறிகுறிகளை வச்சு தான் நாங்கள் அந்த நோயை குணப்படுத்துவோம். காய்ச்சலை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா காய்ச்சலில் நிறைய சிம்டம்ஸ் இருக்குது. ஷிவரிங், அதாவது குளிர் இருக்கும். சிலருக்கு தொ தொண்டை நோய் இருக்கும், சிலருக்கு குளிர் இருக்காது, சிலருக்கு வியர்வை அதிகமாக இருக்குது, சிலருக்கு வியர்வை இருக்காது, உடம்பு சூடாக இருக்கும். சிலாக்களை பொறுத்த வரைக்கும் உடம்பு சூடாக இருக்காது, ஆனால் உள்ளுக்குள்ளே காய்ச்சல் இருக்கும். ஸோ இப்படி நிறைய வித்தியாசமான சிம்டம்ஸ்கள் இருக்குது. இந்த சிம்டம்ஸ் ஒவ்வொன்றையும் பொறுத்த வரைக்கும் homeopathy யை பொறுத்த வரைக்கும் ஒரு சிம்டம்ஸுக்கு ஒரு மருந்து. ஸோ இந்த சிம்டம்ஸ் எல்லாத்தையும் நாங்கள் மொத்தமாக எடுத்து அந்த சிம்டம்ஸில் இருந்து கூடுதலாக எந்த மருந்து பொருந்ததோ அந்த மருந்தை கொடுக்கணும். ஸோ இதுதான் homeopathy. எல்லா வியாதிக்கும் இதே மாதிரி தான். ஒவ்வொரு வியாதிக்கும் அந்த சிம்டம்ஸ் ரொம்ப இம்பார்ட்டண்ட்டாக இருக்கும். ஸோ டோட்டலிட்டி ஆஃப் சிம்டம்ஸ் மூலமாக ட்ரீட்மெண்ட் செய்கிற ஒரே ஒரு சிஸ்டம் homeopathy மட்டும்தான். அதாவது நோய்க்கான காரணத்தையும் நோய் வாரத்தின் மூலமாக உடம்புல வர்ற அறிகுறிகள் என்னென்ன வச்சு மருந்தை கொடுக்குறது தான் homeopathy. இது எந்த சிஸ்டத்துலேயும் கிடையாது.
இப்போ புதிய தொழில்நுட்பங்கள் யூஸ் பண்ணும்போது அது நமக்கு வந்து எஃபெக்ட் பண்ணுமா?
ஆமாம், புதிய தொழில்நுட்பத்தை பொறுத்த வரைக்கும் நானோ டெக்னாலஜி, இன்றைக்கி நானோ நானோன்னு சொல்கிறாங்க. நானோ டெக்னாலஜி அதாவது அந்த மைக்ரன்ஸை எவ்வளவு கூடுதலாக உடைக்க முடியுமோ அதை உடைச்சி கொடுக்குற சிஸ்டம். இது நாங்கள் இருநூற்றம்பது வருஷத்துக்கு முன்னாடியே homeopathy பண்ணிடுச்சு.
homeopathy வந்து இந்த நானோ டெக்னாலஜி, நானோ சிஸ்டம், அதாவது homeopathy பேசிக் தியரி என்னென்னா, அந்த மருந்தோட வீரியம் எப்போ, வீரியம்னா அந்த சக்தி எப்போ அதிகரிக்கும்னா அதை கூடுதலாக உடைக்கும் போது, அந்த உடைச்சல் முதல் தான் பொட்டன்டைசேஷன் homeopathy யில் சொல்லுவாங்க. ஸோ இந்த பொட்டன்டைசேஷன் மூலமாக நாங்கள் அந்த மருந்தோட பவர் அதிகரித்து கொடுக்குறோம். ஸோ இந்த டெக்னாலஜி இன்னும் ஹண்ட்ரட் பர்சன்ட் விருத்தி அடையலை, டெவலப்மெண்ட் ஆகலை. பட் டூ ஹண்ட்ரட் ஃபிஃப்டி இயர்ஸுக்கு முன்னாடி homeopathy அதை பண்ணிடுச்சு. ஸோ இந்த டெக்னாலஜியை பொறுத்த வரைக்கும் நாங்கள் எங்கேயோ இருக்கிறோம், டெக்னாலஜி இன்னும் கீழே கீழே தான் இருக்குது.
அதே போல இப்ப homeopathy வந்து இலங்கையில எவ்வாறு தாக்கம் செலுத்துது?
ஆமாம், இலங்கையை பொறுத்த வரைக்கும் இலங்கையில் நான் சொன்ன மாதிரி செவன்ட்டீஸில் homeopathy இலங்கைக்கு அறிமுகப்படுத்தப்பட்டிருந்துச்சு. homeopathy யை பொறுத்த வரைக்கும் இன்றைக்கி வரைக்கும் ஸ்ரீலங்கா கவர்மெண்ட் இப்போ இருக்கிற, இப்போ ஒரு லாஸ்ட் ஒரு ஃபைவ் இயர்ஸாக இருக்கிற கவர்மெண்ட், ஃபைவ் சிக்ஸ் இயர்ஸாக இருக்கிற கவர்மெண்ட் homeopathy க்குன்னு சொல்லி ஏதோ பண்ணணும்னு சொல்லி கொஞ்சம் சப்போர்ட் பண்ணிக்கிட்டு இருக்கிறாங்க. ஒரு பெரிய ஹாஸ்பிட்டல்ஸ் இருக்குது வெலிசரையில், கவர்மெண்ட் ஹாஸ்பிட்டல் இருக்குது, ஃப்ரீயாக மருந்து கொடுக்குறாங்க. கிட்டத்தட்ட ஒரு நாளைக்கு இருநூற்றம்பது முந்நூறு நோயாளிகள் அங்கே வர வர வந்துட்டு இருக்கிறாங்க. ஸோ அது தவிர பதிமூணு கிளினிக்ஸ், பதிமூணு டிஸ்ட்ரிக்ஸில் பதிமூணு சின்ன கிளினிக்ஸ் இருக்குது. ஒவ்வொரு கிளினிக்லேயும் கிட்டத்தட்ட நூற்றி ஐம்பது பேஷண்ட்ஸுக்கு குறையாமல் வந்து பேஷண்ட்ஸ் மருந்து எடுத்துக்கிட்டு இருக்கிறாங்க. ஸோ இன்னும் ட்ரை பண்ணிகிட்டு இருக்கிறாங்க, இன்னும் அடுத்த டிஸ்ட்ரிக்ஸ்லேயும் இந்த டிஸ்ட் homeopathy யை கொண்டு வரணுன்றதுக்காக. homeopathy யை பொறுத்த வரைக்கும் ப்ரைவேட் ப்ராக்டிஷனர்ஸ்னு கிட்டத்தட்ட ஒரு ரெஜிஸ்டர்ட் ப்ராக்டிஷனர்ஸ் கிட்டத்தட்ட ஒரு அஞ்சூறு பேருக்கு அதிகமாக இருக்கிறாங்க. இவங்க தான் ரெஜிஸ்டர்ட் ப்ராக்டிஷனர். இன்னும் கொஞ்சம் பேர் வெயிட்டிங்கில் இருக்கிறாங்க, அவங்க எக்ஸாம்ஸ் பண்ணிக்கிட்டு இருக்கிறாங்க. ஸோ அவங்களும் ஃப்யூச்சரில் எங்களோட சேர்ந்துடுவாங்க. கவர்மெண்ட் பண்ணுற சப்போர்ட் முன்னாடி நாங்கள் ஏதோ ஒரு அளவுக்கு பண்ணிக்கிட்டு இருக்கிறோம். எங்களுக்கு நல்ல டிமாண்ட் இருக்குது homeopathy யை பொறுத்த வரைக்கும்.
இப்ப மத்த மருத்துவ முறைகளை விட homeopathy வந்து சிறந்தது அப்படின்னு சொல்றீங்க. அப்ப அதுல நம்ம தொடர்ந்து சிகிச்சை எடுத்துக்கொண்டாலுமே அதுல ஏதாவது பாதிப்புகள் இல்லைன்னா நமக்கு ஏதாவது நன்மை கூட வரும் தானே? என்ன மாதிரி விதமா அது அமையும் நமக்கு?
ஆமாம், நான் ஏற்கனவே கூறின மாதிரி homeopathy யை பொறுத்த வரைக்கும் homeopathy மருந்துகள் நீங்கள் தொடர்ச்சியாக பாவிக்கிறதுனாடி எந்த பக்க விளைவுகளும் வராது. பக்க விளைவுகள்ன்றது கிடையவே கிடையாது. நீங்கள் எவ்வளவு காலத்துக்கு அந்த மருந்தை பாவிக்கலாம். புதுசாக இது இதன் மூலமாக ஏதாவது டிஃப் ஏதாவது சிம்டம்ஸ் உங்களுக்கு புதுசாக ஏதாவது உருவாகுமானா இல்லை, homeopathy அந்த நோய்க்குரிய மட்டுமே அளிக்கிறதுனாடி வேறு எதுவும் புதிய விளைவுகள் இல்லை புதுசாக எதுவுமே வர்றதா இருக்காது. உங்களுக்கு இதில் இன்னொரு சின்ன விஷயத்தை சொல்லிக்கணும். ஒரு வருத்தம் இல்லாத ஒரு ஆள் homeopathy, நீங்கள் homeopathy மருந்துகளை பார்த்துருப்பீங்களோ தெரியல, homeopathy மருந்துகள் வந்து லிக்விடாக இருக்கும். நாங்கள் அதில் சின்ன சின்ன ரவுண்ட் ரவுண்ட் சின்ன சின்ன டேப்லெட்ஸ் இருக்கும், அதை குளோபியூல்ஸ்னு சொல்லுவோம். இந்த குளோபியூல்ஸில் தான் homeopathy மெடிசின்ஸை ட்ராப் பண்ணி கொடுப்போம். ஸோ இந்த ட்ராப் பண்ணி கொடுத்த மருந்தை எந்த நோய்களும் இல்லாத ஒரு ஆள் பாவிச்சாருன்னா homeopathy யில் ஒன்றுமே நடக்காது. அவரோட உடம்புல அந்த அப்படியே உடம்புக்குள்ளே போயிட்டு அது கழிவாக வெளியேறப்படுது. ஏன்னா homeopathy நாங்கள் ஏற்கனவே கூட்டின மாதிரி homeopathy ஒரு ஒரு ஃபிலோசபி, ஒரு தியரிக்கு அமைய ஒர்க் பண்ணிகிட்டு இருக்குது. இந்த தியரியில் நான் முக்கியமான ஒன்று இப்போ சொல்லணும்னா வைட்டல் ஃபோர்ஸ், அதாவது உடலையும் அந்த உயிரையும் இணைக்கிறதாக நாங்கள் சொல்கிறோம் அந்த வைட்டல் ஃபோர்ஸ். ஸோ உங்களை உடம்புல ஏதாவது நோய் வர்றது இருந்தால் அந்த நோய் வந்து உங்கள் வைட்டல் ஃபோர்ஸை தான் தாக்குது. அதாவது உயிர்ப்பு சக்தின்னு சொல்லுவோம் நாங்கள். இந்த உயிர்ப்பு சக்தியை தான் தாக்குது. இந்த உயிர்ப்பு சக்தியில் தாக்கினதுக்கு அப்புறமா அந்த உயிர்ப்பு சக்தி வந்து உங்களுக்கு சிம்டம்ஸ், நாங்கள் ஏற்கனவே கூட்டுற மாதிரி அந்த டோட்டாலிட்டி ஆஃப் சிம்டம்ஸை பற்றி கதைச்சோம்ல, அந்த சிம்டம்ஸ் மூலமாக அது நோயை நோயாக எங்களுக்கு வெளியில் காட்டுது. ஸோ உங்கள் உடம்புல ஏதாவது வெளியில் ஏதாவது அறிகுறிகள் வருகிறதா இருந்தால் அதை நாம் சரியான ஒரு இன்வெஸ்டிகேஷன் மூலமாக கண்டுபிடிக்கணும். உள்ளுக்குள்ளே எங்கேயாவது ப்ராப்ளம் இருக்குது. இப்போ நாம் ஏற்கனவே நமக்கு அது தெரியும், கால் வீங்கிருக்கும், இந்த முகம் அடி இது கீழே வீங்கிருக்கும். கூடுதலாக பார்த்தோம்னா கிட்னி ப்ராப்ளம் உள்ளாக்களுக்கு அப்படி வந்திருக்கும், ஆர்த்ரைட்டிஸ் உள்ளாக்களுக்கு கால் வீக்கம் நோய்கள் இருக்கும். ஸோ இப்படி இந்த நோய்கள் ஒவ்வொன்றுக்கும் ஒரு ஏதோ ஒரு வகையில் இந்த homeopathy சிம்டம்ஸ் மூலமாக வெளியில் காட்டுது. ஸோ ஹோமியோபதின்றது வந்து அந்த வைட்டல் ஃபோர்ஸை மட்டுமே க்யூர் பண்ணுறது தான் homeopathy. இப்போ வைட்டல் ஃபோர்ஸ் சரியாக இருக்குன்னா நீங்கள் எந்த மெடிசன்ஸ் எடுத்தாலும் அதில் எந்த பாதிப்பும் ஏற்படுத்தாது, அது அப்படியே கழிவாக வெளியே வந்துடும். ஸோ இதுதான் ஹோமியோபதியோட ஸ்பெஷாலிட்டி. ஆமாம், தொழில்நுட்பங்களை பொறுத்த வரைக்கும் இன்றைக்கி ஃபிசிக்கல் டெஸ்ட், ஃபிசிக்கல் எக்ஸாமினேஷன் கட்டாயம். எல்லோரும் எல்லாரையும் ஃபிசிக்கலாக டெஸ்ட் பண்ணுவோம். அது தவிர இன்றைக்கி பத்தலாஜிக்கல் டெஸ்ட் நிறைய இருக்குது, பத்தலாஜிக்கல் டெஸ்ட்டையும் நாங்கள் யூஸ் பண்ணுறோம். அது தவிர அந்த பேஷனோட இன்டரோகேஷன், அதாவது அந்த இந்த நோயாளியோட எவ்வளவு அதிகமாக நாங்கள் பேசுகிறோம். இன்றைக்கி இருக்கிற ஆகப்பெரிய பிரச்சனைன்னு பார்த்தீங்கன்னா வைத்தியருக்கு நோயாளியோட பேசிக்கிறதுக்கு டைம் இல்லை. ஏன்னா நாற்பது பேர் வெளியில் க்யூவில் இருப்பாங்க. ஸோ எங்களுக்கு பேஷண்ட்ஸை உடனே எவ்வளோ குயிக்காக முடிக்கிறோமோ அவ்வளோ குயிக்காக முடிச்சிடணும். ஒரு ஒரு ப அஞ்சு நிமிஷத்தில் அவரோட ஸ்டோரி கேட்டாச்சு, நாங்கள் ப்ரிஸ்கிரிப்ஷன் எழுதிடுவோம். ஆனால் ஹோமியோபதியில் அப்படி இல்லை. என்னை பொறுத்த வரைக்கும் நான் ஒரு நாளைக்கு மேக்ஸிமம் பத்து பேஷண்ட் தான் பார்க்கலாம். ஏன்னா அந்த பேஷனோட இன்டரோகேஷன், பேஷனோட ஹிஸ்ட்ரி, பேஷனோட மென்டல் சிம்டம்ஸ் எப்படி இருக்குது, இதெல்லாம் கூடுதல் அலசி ஆராயிறது homeopathy மட்டும்தான். எந்த மருத்துவமும் மென்டாலிட்டி, அதாவது மென்டல் ப்ராப்ளம்னு போகிற ஒரு ஒருவரை தான் மென்டாலிட்டியை பற்றி யோசிப்பாங்க, கதைப்பாங்க. homeopathy அப்படி இல்லை. மென்டல் சிம்டம்ஸ் கூ அதிகரிச்சுன்னா, ஸ்ட்ரெஸ் கூடிச்சுன்னா கேஸ்ட்ரைட்டிஸ் கூடுதலிடும். ஸோ அதையும் நாங்கள் பார்க்கணும். ஸோ இந்த எல்லாத்தையும் இன்டரோகேட் பண்ணி இந்த இன்டரோகேஷன் மூலமாக தான் சரியான ஒரு அந்த அந்த சிம்டம்ஸையும் கண்டுபிடிக்கலாம், சரியான நோயை மருந்தையும் கண்டுபிடிக்கலாம். இந்த சிஸ்டம் உலகத்தில் வேறு எந்த எந்த மருத்துவ முறையிலையும் இல்லைன்றதை நான் அடிச்சு கூறுவேன்.
சத்திர சிகிச்சைக்கு ஒரு மாற்றீடா ஹோமியோதெரப்பி சிறந்தது அப்படின்னு சொல்றாங்க. அது எந்த வகையில உண்மை?
ஆமாம், இதில் ரெண்டு விஷயம் இருக்குது. ஒன்று வந்து இந்த ஓவர் கிளைம்னு ஒன்று இருக்குது. நான் ஃபஸ்ட்டுக்கு அதில் நெகட்டிவாக சொல்லிடுறேன். அந்த ஓவர் கிளைம்னு பண்ண சொல்லுவாங்க. அதாவது ஒரு நைன்ட்டி பர்சன்ட் ஹார்ட் பிளாக்கான ஒரு ஆளுக்கு நமக்கு சத்திர சிகிச்சை முறை இல்லாமல் அந்த நோயை குணப்படுத்த முடியுமா? முடியாது. நைன்ட்டி பர்சன்ட் ஒரு நாலு பிளாக் அஞ்சு பிளாக் ஹார்ட்டில் இருக்குதுன்னா டெஃபினெட்லி நீங்கள் சர்ஜரிக்கு போய் தான் ஆகணும். இது மாதிரி நிறைய நோய்கள் இருக்குது, சர்ஜரிக்கு போகவே வேண்டிய வியாதிகள். இந்த வியாதிகளை இப்போ இங்கே என்ன பண்ணுறாங்கன்னா நிறைய homeopaths இதை கொஞ்சம் ராங் சைடில் கொண்டு போயிடுறாங்க.
எந்த வியாதியாக இருந்தாலும் அந்த வியாதியை நாங்கள் சத்திர சிகிச்சை இல்லாமல் க்யூர் பண்ணிடுவோன்றாங்க. அப்படி கிடையாது. சத்திர சிகிச்சைக்கு தேவையான நிலையில் இருக்கிற ஒரு பேஷண்ட்டுக்கு டெஃபினெட்லி சர்ஜரி, சத்திர சிகிச்சை செஞ்சே ஆகணும். அப்படி இல்லை அவர் சில விஷய சில நோய்கள் இருக்குது. இப்போ எக்ஸாம்பிள் இருக்குது, அப்பெண்டிக்ஸ் இருக்குது, குடல் வளரின்றுவாங்க. அந்த அப்பெண்டிக்ஸ் வீங்கிரும், இன்ஃபெக்ஷன் ஆயிரும். ஸோ இந்த இன்ஃபெக்ஷனுக்கு வந்து homeopathy மூலமாக ஹண்ட்ரட் பர்சன்ட் க்யூர் கொடுத்துடலாம். சர்ஜரிக்கே போக முடியலை. இது எனக்கே கூட நடந்தது. சர்ஜரிக்கு போகணும்னு இருந்தேன்னா இன்றைக்கி சர்ஜரி இல்லாமல் அப்பெண்டிக்ஸோட நார்மலாக இருக்கிறேன். இதே மாதிரி பைல்ஸ் கட்டாயம் சர்ஜரி, மூலவியாதின்னுவாங்க, சர்ஜரி செய்யணும்ன்றவாங்க. இதுக்கு வந்து நம்ம சர்ஜரி செய்ய தேவையில்லை. இப்போ இது மாதிரியான சில விஷயங்களுக்கு சர்ஜரி இல்லாமல் பண்ணிடலாம். இப்போ ஒரு ஆளுக்கு ஃபிசி ஃபிசிக்கலி கையில் ஒரு சர்ஜரி ஒரு சர்ஜரி ஒன்று நடந்தது, கை உடைஞ்சிட்டுன்னா நீங்கள் homeopathy மூலமாக அதை நாங்கள் சரி பண்ணிடுவோம்னா அது மடத்தனம். டெஃபினெட்லி நீங்கள் அதுக்கு சர்ஜரிக்கு போய் தான் ஆகணும். ஸோ அந்த சர்ஜரியை நாடி தான் ஆகணும். பட் அதை குயிக்காக ரீகவர் பண்ண வைக்கிறதுக்கு இப்போ சர்ஜரி செஞ்ச ஒரு ஆளுக்கு அந்த ரிகவர், அதாவது அதை திரும்ப மீள திரும்ப நார்மலுக்கு வர்றதுக்குரிய டைமை வந்து homeopathy மெடிசின்ஸ் பாவிக்கிறதுனால குயிக்காக ஆக்கிடலாம். அது homeopathy யில் இருக்குது. அதே மாதிரி இப்போ எக்ஸாம்பிள் கேன்சர் இன்றைக்கி ரொம்ப பெரிய பிரச்சனையாக இருக்குது. அந்த கேன்சர் கேன்சரை பொறுத்த வரைக்கும் homeopathy யில் ஆரம்ப கட்டத்தில் உள்ள ஒரு கேன்சர் பேஷண்டாக இருந்தால் அவருக்கு ஹண்ட்ரட் பர்சன்ட் அவரை கண்ட்ரோல் பண்ணிடலாம். அப்படி இல்லை அவர் சர்ஜரிக்கு தான் போயிடுறாரு, அவர் அதாவது கெமோதெரப்பியோ இல்லை வேறு இன்ஜெக்ஷன் அந்த இதுகளுக்கு போயிடுறாரு, ரேடியோதெரப்பிக்கு போயிடுறாங்கன்னா அதன் மூலமாக வர அந்த சைடு எஃபெக்ட். இப்போ நீங்கள் பார்த்தீங்கன்னா சரி, நிறைய கேன்சர் ட்ரீட்மெண்ட் செஞ்சுட்டு இருக்கிற பேஷண்ட்டை பார்த்தீங்கன்னா அவங்களுக்கு அந்த முடி கொட்டுறது, பாடி வீக் ஆகிடுறது, அவங்க அவங்க மிச்சம் வாமிட் பண்ணுறதுலாம் இருக்கும். இப்போ இதெல்லாமே வந்து homeopathy மருந்து அந்த பேஷண்ட்டுக்கு கொடுக்குறது மூலமாக இதுகள் இல்லாமல் பேஷண்ட் ரிக்கவர் ஆயிடுவாங்க. ஸோ இப்படி நிறைய விஷயங்கள் இருக்குது. ஸோ சத்திர சிகிச்சை எதுக்கு தேவையோ அதுக்கு பண்ணித்தாகணும். ஓவர் கிளைம்லாம் கிடையாது.
ட்ரீட்மெண்ட்டாக நம்ம எடுத்துக்கும் போது எவ்வளோ காலம் வந்து நம்ம வந்து அந்த ட்ரீட்மெண்ட்டை எடுத்துக்கணும்?
ஓகே, இது டிபெண்ட்ஸ் ஆன் the patient. அதாவது ஒரு பேஷண்ட் ஆரம்ப கட்டத்தில் வராரா இருந்தால் எங்கள்கிட்ட அவருக்கு அந்த அந்த என்சிடி இல்லாமல் வேறு டிசீஸாக இருக்குமா இருந்தால் ஒரு ஒரு சிக்ஸ் மந்த்ஸ் எங்களுக்கு அதிகம், six month three to six month அதிகம். அதுக்குள்ளே அந்த பேஷண்ட்டை ஹண்ட்ரட் பர்சன்ட் க்யூர் பண்ணிடலாம். அப்படி இல்லை ஒரு நீண்ட க்ரானிக் டிசீஸ் மிச்சம் காலமாக அவருக்கு இருக்கிற டிசீஸாக இருந்தால் அதுக்கு டைம் எடுக்கும். It's depends on the patient. அந்த பேஷண்ட்டோட பாடி எவ்வளவுக்கு எங்களுக்கு ரெஸ்பாண்ட் பண்ணுது, அடுத்து அவரோட உணவு கட்டுப்பாடு எப்படி இருக்குது, அவர் மருந்துகளை கண்டினியூஸாக பாவிக்கிறாரா, இப்படிலாம் நிறைய காரணிகள் தாக்கம் செலுத்தும். ஸோ இதெல்லாம் சரியாக இருக்குமா இருந்தால் it will take time, maybe one year. எங்கள்கிட்ட சில பேஷண்ட்ஸ் இருக்கிறாங்க ஃபோர் ஃபைவ் இயர்ஸாக கண்டினியூஸாக ட்ரீட்மெண்ட் எடுத்துக்கிட்டே இருக்கிறாங்க. ஸோ அதோட இன்னொரு இன்னொன்று நான் இவ்விடத்தில் நான் உங்களுக்கு மென்ஷன் பண்ணிக்க விரும்புகிறேன். அதாவது நிறைய பேர் எங்கள்கிட்ட கேட்குறது, இந்த வெஸ்டர்ன் மெடிசின்ஸில் இருக்கிற ஒரு ஆள் இப்போ ஒரு லைஃப் டைம் ஒரு டென் இயர்ஸாக வெஸ்டர்ன் மெடிசின்ஸ் பாவிக்கிறாரு. அப்படி இருக்கிற ஒரு ஆள் homeopathy சைடுக்கு வந்தால் அவரோட நிலைமை என்ன? அவர் homeopathy யை பாவிக்கலாமா தனியாக, இல்லை ஹோமி வெஸ்டர்ன் அண்ட் வெஸ்டர்னோட சேர்த்து பாவிக்கலாமா? இதை நிறைய பேர் கேட்பாங்க. உண்மையை பொறுத்த வரைக்கும் என்னை பொறுத்த வரைக்கும் homeopathy மெடிசின்ஸோட வெஸ்டர்ன் மெடிசின்ஸ் பாவிக்கிற ஒரு ஆளாக இருந்தால் அவர் அந்த வெஸ்டர்ன் மெடிசின்ஸை நிப்பாட்ட தேவையில்லை. அதை தொடர்ச்சியாக அதையும் பாவிச்சுட்டு homeopathy மெடிசின்ஸையும் பாவிச்சுட்டு கொஞ்சம் காலம் போனதுக்கப்புறம் அவர் அந்த ஹண்ட்ரட் பர்சன்ட் கண்ட்ரோல் எங்களுக்கு எங்கள் கண்ட்ரோலில் ஹண்ட்ரட் பர்சன்ட் இருக்கிறாருன்னு நாங்கள் தெரிஞ்சிடுச்சுன்னா அதுக்கப்புறம் அதை கொஞ்சம் அப்படியே கொஞ்சம் கொஞ்சமாக வெஸ்டர்ன் மெடிசின்ஸை குறைச்சிட்டு வந்துடும். குறைச்சிட்டு வந்து அவருக்கு homeopathy மெடிசின்ஸில் தனியாக டிபெண்ட் பண்ணலாம். ஆனால் ஆயுர்வேதிக் மெடிசின்ஸ், அதாவது அந்த கஷாயம், அடுத்தது அந்த லேகியம், இப்படி அந்த அந்த ப்ராடக்ட்ஸ் பாவிக்கிறவராக இருந்தால் எங்களுக்கு ஒரு சின்ன ப்ராப்ளம் இருக்குது. ஏன்னா homeopathy மெடிசின்ஸுக்கு சில தாவரங்கள், சில லேகியம், சில கஷாயங்கள் homeopathy மெடிசின்ஸ் ஆன்டிடோட் பண்ணிடும். ஆன்டிடோட்னா அந்த மெடிசின்ஸ் அந்த ஒர்க்கிங் பவரை ஸ்டாப் பண்ணிடும். அப்போ இந்த homeopathy மெடிசின்ஸும் ஒர்க் பண்ணாது. அப்போ அவடத்தில் எங்களுக்கு என்ன ப்ராப்ளம்னா, அவங்க அப்படி ஏதாவது யூஸ் பண்ணுறாங்களா இருந்தாங்கன்னா அவங்களுக்கு நாங்கள் அவங்க ஆயுர்வேதிக் மெடிசின்ஸை ஸ்டாப் பண்ணிட்டு தான் homeopathy மெடிசின்ஸை யூஸ் பண்ணணும்.
homeopathy மருத்துவத்துல வந்து இந்த நோயை வந்து குணப்படுத்த முடியாது அப்படின்னு சொல்ற ஏதாவது நோய்கள் இருக்குதா?
ஆமாம், குணப்படுத்த முடியாத நோய்கள்னால் என்சிடி எதுவுமே குணப்படுத்த முடியாது உண்மையிலேயே. அதாவது நான் கம்யூனிகபிள் டிசீஸ் இன்றைக்கி இருக்கிற அந்த கொலஸ்ட்ரால், பிளட் ப்ரெஷர், டயபெட்டிக் இப்படியான வியாதிகள் எதுவுமே இங்கே எந்த மருத்துவத்திலையும் குணப்படுத்த முடியாது. ஆனால் இங்கே homeopathy யில் இருக்கிற ப்ளஸ் பாயிண்ட் என்னென்னா, எங்களுக்கு ஹண்ட்ரட் பர்சன்ட் அந்த நோய் அந்த நோய்களை கட்டுப்படுத்த முடியும், எந்த பக்க விளைவுகளையும் இல்லாமல். அதாவது இப்போ இன்றைக்கி பார்த்தீங்கன்னா, நான் ஏற்கனவே கூறின மாதிரி சில சில நோய்களுக்கு மருந்துகளை அவங்க பாவிக்கும் போது அந்த நோய்கள் அந்த ப மருந்துகள் மூலமாக நிறைய பக்க விளைவுகள் வருது. ஸோ அந்த மருத்துவ அந்த மெடிசின்ஸை அவங்க யூஸ் பண்ணிகிட்டு இருக்கிறப்போ அந்த வார பக்க விளைவு homeopathy யை நீங்கள் லைஃப் டைம் ஒரு ஐம்பது வருஷம் யூஸ் பண்ணினாலும் பக்க விளைவு எதுவும் கிடையாது. ஸோ இங்கே பக்க விளைவு கிடையாது, அங்கே பக்க விளைவு இருக்குது. ஸோ homeopathy மெடிசின்ஸை கொடுத்துட்டு வந்துட்டோம்னா அங்கே ஈஸியாக இருக்கும் அவங்களுக்கு.
அதே போல இப்போ homeopathy மருத்துவத்தை படிக்கிறவங்களோட வீதம் என்ன மாதிரி இருக்கு?
ரைட், இது ஒரு நல்ல கேள்வி. ஏன்னா ஸ்ரீலங்காவை பொறுத்த வரைக்கும் அன்ஃபார்ச்சுனேட்லி துரதிர்ஷ்டவசமாக homeopathy படிக்கிறதுக்கு எந்த ஃபெசிலிட்டிஸும் கிடையாது. நீங்கள் homeopathy படிக்கிற மாதிரி இருந்தால் நீங்கள் வெளியே போயிடும். ஒன்று பாகிஸ்தானுக்கு போகணும், இல்லைன்னா இந்தியாவுக்கு போகணும். இந்தியாவுக்கு போய் தான் படிக்கணும். நான் பாகிஸ்தானில் படிச்சிருக்கேன், ஃபைவ் இயர்ஸ் நான் பாகிஸ்தானில் படித்தேன். எங்கள் எங்கள் ஃபீல்டில் உள்ள நிறைய பேர் வந்து எங்கள் பீரியடில் உள்ள நிறைய பேர், நான் இப்போ டுவெண்ட்டி ஃபைவ் இயர்ஸாக ப்ராக்டிஸ் பண்ணுறேன். ஸோ அதுக்கு முன்னாடி அந்த அந்த பீரியடில் போன நிறைய பேர் பாகிஸ்தானுக்கு போனாங்க. இப்போ இன்றைக்கி அதுக்கு இன்றைக்கி என்ன நடந்திருக்குன்னா, கவர்மெண்ட், அதாவது ஸ்ரீலங்காங்கிற கவர்மெண்ட் இந்தியன் கவர்மெண்ட்டோட ஒரு அக்ரிமெண்ட்டுக்கு வந்து வருஷத்துக்கு பத்து பேரை ஸ்காலர்ஷிப்பில், ஃப்ரீ ஸ்காலர்ஷிப்பில் அனுப்புகிறாங்க இந்தியாவுக்கு. கல்கத்தாவில் இருக்கிற homeopathy யூனிவர்சிட்டிக்கு ஃப்ரீயாக போயிட்டுருக்காங்க. எவ்ரி இயர்ஸ் இப்போ நான் நினைக்கிறேன் இது ஒரு ஃபிஃப்டீன் இயர்ஸாக தொடர்ந்து பண்ணிக்கிட்டு இருக்கிறாங்க. நிறைய பிள்ளைகள் போயிட்டுருக்கிறாங்க. அன்ஃபார்ச்சுனேட்லி அப்ளிகேஷன் ஒரு இருநூற்றம்பது முந்நூறு அப்ளிகேஷன்ஸ் வருது. ஆனால் நாங்கள் அதில் பத்து பேரை செலக்ட் பண்ணி அனுப்பினோம்னா அதில் ஏழு பேர் தான் போகிறாங்க, கண்டினியூ பண்ணி முடிச்சுட்டு வர்றாங்க. அது இல்லாமல் அவங்க அந்த மத்தாக்கள் புரிஞ்சுக்கணும், இங்கே வெயிட்டிங்கில் முந்நூறு பேர் இருக்கிறாங்க, அந்த முந்நூறு பேரை விட்டுட்டு தான் அவங்கள நாங்கள் செலக்ட் பண்ணியிருக்கிறோன்றதையும் புரிஞ்சுக்கணும். பட் இவங்க அந்த கவர்மெண்ட் மூலமாக போயிட்டுருக்குறாங்க. ஸோ அது இப்போ நடந்துக்கிட்டு இருக்குது. நாங்கள் மேக்ஸிமம் ட்ரை பண்ணிக்கிட்டு இருக்கிறோம். ஏன்னா ப்ரீவியஸ், அதாவது முன்ன முத முதல் இருந்த homeopathy மெடிக்கல் கவுன்சில்லேயே நான் வைஸ் பிரசிடெண்ட்டாக இருந்திருக்கேன்.
நாங்கள் மேக்ஸிமம் ட்ரை பண்ணிக்கிட்டு இருக்கிறோம். ஸ்ரீலங்காவில் ஒரு தனி ஒரு மெடிக்கல் காலேஜ், ஒரு இல்லை மெடிக்கல் யூனிவர்சிட்டி, ஏதோ ஒரு யூனிவர்சிட்டியோட அஃபிலியேட் பண்ணி கொண்டு வரதுக்கான மேக்ஸிமம் ட்ரை பண்ணிக்கிட்டு இருக்கிறோம். மேபி இன்னொரு டூ த்ரீ இயர்ஸில் அது வர்றதுக்கு சான்ஸ் இருக்குது.
இப்ப இலங்கைக்கும் மற்ற நாடுகளுக்கும் இடையில homeopathy இந்த மருத்துவ முறை வந்து எப்படி இருக்குது?
ஆமாம், நான் ஏற்கனவே கூறின மாதிரி இந்த homeopathyன்றது ஜெர்மன் நாட்டில் கண்டுபிடிக்கப்பட்ட ஒரு சிஸ்டம். இன்றைக்கி ஜெர்மன் நாட்டில் நீங்கள் homeopathy படிக்கணுமா இருந்தால் பேசிக் குவாலிஃபிகேஷன் உங்களுக்கு தெரியுமா என்னென்னு? எம்பிபிஎஸ். அதாவது நீங்கள் எம்பிபிஎஸ்ஸில் குவாலிஃபைடாக இருந்தால் மட்டும்தான். இது ஒரு அடிஷ்னல் தெரப்பியாக தான் ஜெர்மனில் பார்க்குறாங்க. அதாவது இதுக்குன்னு போயிட்டு அங்கே அனட்டமி, ஃபிசியாலஜி, பேத்தாலஜி எல்லாம் படிப்பிக்கிறது கிடையாது. அங்கே ஜெர்மனில் அவங்க அந்த இந்தியன்ஸ் அவங்க எம்பிபிஎஸ் குவாலிஃபிகேஷனோட நீங்கள் வந்தீங்கன்னா உங்களுக்கு அந்த homeopathyயில் இருக்கிற ஃபார்மசி, மெட்டீரியா மெடிக்கா, அடுத்தது ஃபிலோசஃபி அண்ட் இதில் ரெண்டு மூணு சப்ஜெக்ட் இருக்குது. இந்த மூணு சப்ஜெக்டை மட்டும்தான் அவங்க அங்கே படிக்கிறாங்க. ஸோ அங்கே ஒரு டூ இயர்ஸ் கோர்ஸ் அதை முடிச்சுட்டு அவங்க எம்பிபிஎஸ் ப்ளஸ் வெஸ்டர்ன், அதாவது அலோபத்ஸாக ஹோமியோபத்ஸாக வந்துடுறாங்க. இன்றைக்கி இப்போ பார்த்தீங்கன்னா மற்ற நாடுகள், இப்போ யூரோப்பை ப பொறுத்த வரைக்கும் யூகேலாம் வந்து நிறைய மெடிக்கல் காலேஜஸ் இருக்குது. யூகேயில் ரொம்ப நல்ல நிலையில் இருக்குது. நீங்கள் கேள்விப்பட்டிருப்பீங்கன்னு நினைக்கிறேன். homeopathy வந்து யூகே குயின் பாஸ் இறந்து போனாங்க. குயின் அந்த மெடிக்கல் பேனலில் homeopathyக்குன்னு ஒரு மூணு நாலு டாக்டர்ஸ் இருந்தாங்க. இந்தியாவிலேருந்து ஸ்பெஷலாக கொண்டு வந்து வச்சுருந்தாங்க. ஏன்னா அவ she trust on homeopathy. homeopathyயில் அந்தளவுக்கு நம்பிக்கை இருக்குது. குயினோட அந்த ஃபேமிலியில் உள்ள எல்லாருமே homeopathy எடுத்தவங்க. இது மாதிரி அமெரிக்காவை பொறுத்த வரைக்கும் ஒரு சில ஸ்டேட்ஸில் மட்டும் homeopathyக்கு அப்ரூவ் கொடுத்துருக்குறாங்க. மற்ற இடங்களில் அப்ரூவ் இல்லை. மற்ற ஏஷியன் கண்ட்ரிஸை பொறுத்த வரைக்கும் இன்றைக்கி பங் மலேசியா, பாகிஸ்தான், இந்தியா, பங்களாதேஷில் என்ற போன்ற நாடுகள் எல்லாம் ரொம்ப நல்ல நிலையில் இருக்குது. நிறைய மெடிக்கல் காலேஜஸ் இருக்குது. பாகிஸ்தானில் மட்டும் கிட்டத்தட்ட அறுபத்தேழு எழுபது மெடிக்கல் காலேஜஸ் தனியாக இருக்குது homeopathyக்கு. அன்ஃபார்ச்சுனேட்லி ஸ்ரீலங்காவில் ஒன்றும் இல்லை.
இப்ப homeopathyக்கு நம்ம யூஸ் பண்ற மருந்துகள் எப்படி எடுத்துட்டு வாரீங்க?
ரைட், homeopathy மருந்துகள் உல உலகத்தில் உள்ள சகல பொருட்கள்லேருந்து homeopathy மருந்துகள் ப்ரிப்பேர் பண்ணுறாங்க. சந்திரன்லேருந்து homeopathy மருந்து ப்ரிப்பேர் பண்ணுறாங்கன்னா நம்புவீங்களா? சந்திரன் லூனார் லூனார் ரேஸில் இருந்து, அதாவது அந்த ரேஸை பயன்படுத்தி homeopathy மருந்து ப்ரிப்பேர் பண்ணுறாங்க லூனார். அடுத்தது எக்ஸ்ரே இருக்கு இல்லையா, எக்ஸ்ரேலேருந்து அந்த ரேஸ்லேருந்து homeopathy மெடிசன்ஸ் ப்ரிப்பேர் பண்ணுறாங்க. அதாவது homeopathy மெடிசன்ஸ் ப்ரிப்பேர் பண்ணுற அந்த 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 ஸ்டோரியே கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக இருக்கும். homeopathy மருந்துகள் எல்லாமே ஆல்கஹாலை தான் ப்ரிப்பேர் பண்ணுவாங்க. எந்த மருந்தாக இருந்தாலும் அந்த மருந்தை எடுத்து அந்த தாவரம், இப்போ எக்ஸாம்பிளுக்கு நாம் சொல்லிடுவோம், ஒரு தாவரத்தோட பேர், ஒரு தாவரம் இருக்குது. அந்த தாவரத்தை எடுத்து அந்த தாவரத்தை அந்த ஆல்கஹாலில் குறிப்பிட்ட காலத்துக்கு ஊற போடுவாங்க. ஊற போட்டதுக்கு அப்புறம் அதை வடித்து அதை எடுத்து அதை தீஞ்சு எறும்பாங்க. அதிலிருந்து இந்த பொட்டன்டைசேஷன், ஏற்கனவே கூறியிருந்த அந்த நானோ நானோ டெக்னாலஜி பொட்டன்டைசேஷன், அந்த பொட்டன்டைசேஷன் மூலமாக அதை பிரித்து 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 அதிலிருந்து தான் மருந்து ப்ரிப்பேர் பண்ணுறாங்க. homeopathy பொறியை பொறுத்த வரைக்கும் தாவரம், விலங்குகள், மினரல்ஸ், அடுத்தது எக்ஸ்ரேஸ் மாதிரி இந்த ரேஸ், அதுக்கப்புறம் மனித உடம்பில் மனித உடம்பில் மட்டுமில்லை மிருகங்களில் உடம்புல இருந்து வார பிரயோசனமான சில பொருட்கள், ஹோமோன்ஸ், சில கழிவுப் பொருட்கள், அடுத்து சில கழிவுப் பொருட்கள்லேருந்து நீங்கள் சொன்ன நம்புவீங்களா, பஸ் சேல், அதிலிருந்து மருந்து ப்ரிப்பேர் பண்ணுறாங்க. இன்ஃபெக்ஷனுக்கு பெஸ்ட் மெடிசின்ஸாக இருக்குது. ஸோ homeopathy உலகத்தில் உள்ள சகலத்திலிருந்து, அதாவது இந்த homeopathy யை வந்து ஆயுர்வேதிக் தாவரத்துக்குரியதுன்னு மட்டும் இதை கட்டுப்படுத்தவும் முடியாது, இல்லை அது கெமிக்கல்ஸ்ன்னு சொல்லி மட்டும் கெமிக்கல்ஸுக்குள்ளே கொண்டு வரவும் முடியாது. இது எல்லாத்துலேருந்தும் மருந்து எடுக்கிறாங்க. ஸோ ஸ்பெஷலைசேஷன் அந்த பொட்டன்டைசேஷன் என்ற அந்த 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 வீரியப்படுத்துகிற முறை தான். ஸோ அதில் தான் homeopathy மற்ற சிஸ்டத்துலேருந்து வேறுபடுது.
homeopathy மருத்துவர் டாக்டர் எம் ஏ எம் முனீர் அவர்களுக்கு Athavan TV சார்பாக நன்றிகளை தெரிவித்துக் கொள்கிறோம்.
ஆம், நன்றி. இவ்வாறான ஒரு வாய்ப்பை வழங்கி, அதாவது homeopathy யை சம்பந்தமான சில விளக்கங்களை மக்களுக்கு அளிக்க இந்த வாய்ப்பை அளித்த Athavan டிவிக்கும் நன்றியை தெரிவித்துக் கொள்கின்றேன். நன்றி.
எனவே homeopathy மருத்துவ முறை சம்பந்தமான உங்களுடைய சந்தேகங்களை தெளிவுபடுத்துவதற்காக மருத்துவரின் தொடர்பிலக்கத்தை பகிர்ந்து கொள்கின்றேன். பூஜ்ஜியம் ஏழு ஐந்து மூன்று இரண்டு ஆறு ஏழு ஐந்து நான்கு ஐந்து மற்றும் பூஜ்ஜியம் ஏழு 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 இரண்டு ஆறு ஏழு ஐந்து நான்கு ஐந்து. இந்த தொடர்பிலக்கங்கள் மூலம் உங்களுடைய சந்தேகங்களை நீங்கள் தெளிவுபடுத்திக் கொள்ளலாம். மீண்டும் மற்றொரு சுகவாழ்வு நிகழ்ச்சியினூடாக சந்திப்போம். நன்றி, வணக்கம்.